சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று மகா உபத்திரவம் என்றால் என்ன என்று நாம் பார்க்க போகிறோம். கைவிடப்பட்ட சபையின் மக்கள் 3.5 ஆண்டுகள் சாத்தானால் சித்திரவதை செய்யப்பட ஒப்பு கொடுக்கப்படுவர் என்று வேதாகமம் பதிவு செய்கிறது. இதுவே உபத்திரவ காலம் என அழைக்கப்படுகிறது. சபைக்கான உபத்திரவ காலம் முடிந்த பிறகு மகா உபத்திரவ காலம் தொடங்கும். யூதர்கள் அந்தி கிறிஸ்துவால் சித்திரவதை செய்யப்பட போகும் இந்த காலகட்டம் புதிய ஏற்பாட்டில் மகா உபத்திரவம் என்று பழைய ஏற்பாட்டில் எரேமியா 30வது அதிகாரம் 7 யாக்கோபுக்கு இக்கட்டு காலம் என்று அழைக்கப்படுகிறது. அந்தி கிறிஸ்து தேவனுடைய ஆலயத்தில் தேவன் போல் உட்கார்ந்து தன்னைத்தான் தேவன் என்று பிரதிபலித்து தேவாலயத்தை இழிவுபடுத்துவான். இதை 2 தெசலோனிக்கேயர் 2வது அதிகாரம் 4வது வசனத்தில் பார்க்கலாம். ஆனால் கர்த்தர் தனது முழு இரத்தத்தினால் கள்ள திருத்துவமாகிய சாத்தான், அந்தி கிறிஸ்து மற்றும் கள்ள தீர்க்கதரிசியை சவால் விடுவதற்காகவும் அவர்கள் செய்த அடையாளங்களும் அற்புதங்களும் தம்மிடமிருந்து வரவில்லை என்பதை நிரூபிக்கவும் தனது வல்லமையை நிரூபிக்க 2 சாட்சிகளை அனுப்புவார். பெயர் தெரியாத 2 சாட்சிகள் உலகம் முழுவதும் பார்க்கும்படி கொல்லப்படுவார்கள் என்று வேதாகமம் பதிவு செய்கிறது. அவர்கள் மரித்த சடலங்களை உலகம் எப்படி பார்க்கும்? தொலைக்காட்சி மற்றும் இணையதளத்தின் கண்டுபிடிப்புக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இதை உலகமே சமூக வலைதளங்களில் பார்க்கும் அடையாளங்களாகும். யூத ஆண்டை பொறுத்த மட்டில் 360 நாட்கள் மட்டுமே இருக்கின்றது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். 2 சாட்சிகள் இஸ்ரவேலுக்கு வருவதன் நோக்கமானது இயேசு அவர்களின் உண்மையான மேசியா என்று யூத சமூகத்தை நம்ப வைப்பதற்காகவே. ஏனெனில் ஆரம்பத்தில் அவர்கள் ஏற்றுக்கொள்ள தவறிவிட்டனர். யூதர்களுக்கு ஒரு கடைசி வாய்ப்பை வழங்க வேண்டும் என்பதே தேவனின் விருப்பமாகும். வெளிப்படுத்தல் 11வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 12வது வசனம் வரைக்கும் நீங்கள் வாசிக்கலாம். இயேசு கிறிஸ்து முதன்முறையாக வந்தபோது ஒரே ஒரு சாட்சி மட்டுமே இருந்தார். அவருடைய பேர் யோவான் ஸ்நானகன் என்று நீங்கள் அறிவீர்கள். அந்தி கிறிஸ்துவின் துன்புறுதலை மேற்கொள்ள முடியாமல் இப்போது மேசியாவாகிய இயேசுவை நோக்கி தங்களை காப்பாற்றும்படி அவர்கள் கூக்குரலிடுவார்கள். இயேசு கிறிஸ்து தனது பரிசுத்தவான்களோடு சேர்ந்து அர்மகெதோன் யுத்தத்தில் போரிடுவார். இது மகா உபத்திரவத்தின் முடிவையும் மற்றும் இந்த உலகத்தின் முடிவையும் குறிக்கும். இதை வெளிப்படுத்தின விசேஷம் 19வது அதிகாரத்தை படித்தால் நீங்கள் நன்கு புரிந்து கொள்ளலாம். மாரநாதா. மறுபடியும் நாளை சந்திக்கலாம்.